Madha T V அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். donbosco தன்னுடைய வாழ்ந்த காலத்திலே மிகப்பெரிய செயல்களையும் எண்ண முடியாத அளவிற்கு நிகழ்வுகளையும் நிகழ்த்தி இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஒரு மனுஷனால இவ்வளவு செய்ய முடியுமா, அதுவும் தனி மனிதனாக இவ்வளவு செய்ய முடியுமா என்கின்ற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே எழலாம். இது அப்பொழுதும் அவர்களுக்கு எழுந்தது, தொடர்ந்து எல்லோருக்குமே இருக்கின்ற ஒரு ஐயம் அது. donbosco எப்படி இவ்வளவு நிகழ்வுகளை நிகழ்த்தினார்? அதிலும் குறிப்பாக இளைஞர்களை ஒருங்கிணைக்கின்ற பணியானது ஒரு தனி மனிதனால் செய்யக்கூடியது அல்ல. அப்ப யார் இருந்தாங்க அவரோட? donbosco மிகப்பெரிய அதி புத்திசாலிகளை எல்லாம் அழைத்து வரவில்லை. donbosco தன்னுடைய கல்வி முறையை கொண்டு சேர்ப்பதற்கும் தன்னுடைய ஆன்மீக வழியை இளைஞர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் அவர் அழைத்தது வெறும் இளைஞர்களைத்தான். தன்னிடம் வந்த, தன்னிடமிருந்து பயின்ற, தன்னிடமிருந்து கற்றுக்கொண்ட இளைஞர்களுடைய துணையோடு சிறு சிறு குழுக்களை உருவாக்குகின்றார். பிறகு அந்த குழுக்கள் இயக்கங்களாக மாறுகின்றன. தொன்போஸ்கோடைய காலத்திலே சொல்லுவார்கள், அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் donbosco ஒரு ஆறு பெரும் குழுக்களை உருவாக்குகின்றார். அந்த ஆறு பெரும் குழுக்களில் ஒரு சில என்னவென்றால், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலிலே donbosco அமல அன்னையின் குழு என்று ஒரு குழுவை உருவாக்குகின்றார். அன்னை அவள் மீது பக்தியை அதிகப்படுத்தவும், வாழ்க்கையில் அன்னையின் வழியாக நாம் கிறிஸ்துவ வழிமுறைகளை பின்பற்றவும் என்று இளைஞர்களை கொண்டு இளைஞர்களுக்காக என்று உருவாக்குகின்றார். அடுத்ததாக donbosco உருவாக்கியது நற்கருணையின் சபை என்று டொமினிக் சாவியோ, புனித டொமினிக் சாவியோ அவர்கள் அதில் முக்கியமான உறுப்பினராக இருக்கின்றார். அனுதினமும் அந்த காலத்திலே எல்லோரும் எல்லா நாளிலும் நற்கருணை உட்கொள்ள முடியாத, திருப்பலிக்கு வந்திருந்தாலும் நற்கருணை என்பது எல்லாருக்கும் எப்பொழுதும் கிடையாது. அந்த சில நாட்களே திருப்பலியிலே யாருமே நற்கருணை உட்கொள்ள ஒரு முன்வர மாட்டார்கள். இறைவன் வருகின்ற பொழுது அவரை உட்கொள்வதற்கு ஆள் இல்லையே என்கின்ற ஒரு ஏக்கத்திலே இந்த குழுவை உருவாக்குகின்றார். அந்த குழுவின் உறுப்பினர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களையே பிரித்துக் கொண்டு திங்கட்கிழமை ஒருவர், செவ்வாய்க்கிழமை ஒருவர் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்களுக்கு இந்த பணியினை ஏற்றுக்கொள்வார்கள். இறைவனுடைய திருவுடலை பெறுவார்கள். இளைஞர்களை கொண்டு குழுக்களை உருவாக்கினார். அந்த குழுக்கள் வலுப்பெற்று உருப்பெற்று இயக்கங்களாக மாறின. இப்ப தெரியுதா donbosco எப்படி பணி செய்தார் என்று? தன்னுடன் இருந்த இளைஞர்கள், தன்னை சுற்றி இருந்த நண்பர்கள், தன்னோடு பணி செய்த பொதுமக்கள், இவர்களை எல்லாம் கொண்டு குழுக்கள், சிறு சிறு குழுக்கள், தேவையான குழுக்கள், இவை எல்லாமுமே ஆன்மீக வளர்ச்சிக்கும் கல்வி பணிக்கும் மக்களுடைய கிறிஸ்துவ வாழ்வின் முன்னேற்றத்திற்குமாக உருவாக்கப்பட்டவை. ஆன்மீக வாழ்விற்கும் இளைஞர் பணிக்கும் தனி மனிதன் மட்டும் போதாது. உங்களோடு இணைந்து உங்களை சுற்றி இருக்கின்ற இளைஞர்களை உருவாக்குபவர்கள் யார்? இளைஞர்களை விட நல்ல தலைவர்கள் உண்டா? இளைஞர்களோடு கைகோர்ப்போம். இயக்கங்களாக இளைஞர்களுக்கு புது வழிகளை காட்டுவோம்.